நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஸ்ரீவர்மா மருத்துவமனையிலிருந்து மருத்துவர் ஜெயரூபா. சர்க்கரை வியாதியால் பாதிக்கப்படக்கூடிய நபர்கள் எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரிச்சுக்கிட்டே இருக்குன்னு சொல்லலாம். அதுவும் இளம் வயதில் வந்து சர்க்கரை நோயால் பாதிக்கப்படக்கூடிய நபர்கள் அதிகமாகவே இருக்காங்க. சர்க்கரையை ரிவர்ஸ் பண்ண முடியுமா? ரிவர்ஸ் diabetes அப்படிங்கிறது வந்து சாத்தியம் தானா? அதை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். ஒரு நபருக்கு சர்க்கரை வந்து வருது அப்படின்னா அதற்கு என்ன காரணம் அப்படிங்கிறத பார்க்கணும். முக்கியமான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 விஷயங்கள் தான் வந்து காரணமாக இருக்கும். ஒன்று, அவங்க உணவு முறைகளில் வந்து தவறுகள் பண்ணலாம். அவங்க பசிக்காம உணவுகள் வந்து எடுத்துக்கலாம், இல்லை வந்து பசியோட அளவை வந்து தாண்டி அதிகப்படியான உணவுகள் வந்து எடுத்துக்கலாம், இல்லை ரொம்ப நேரம் உணவுகளே வந்து எடுத்துக்காம இருந்துட்டு அதுக்கப்புறமா அதிகப்படியான உணவுகள் எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய நம்ம உணவுகளில் பண்ணக்கூடிய தவறுகள். ரெண்டாவது, எந்த விதமான உடல் உழைப்பும் இல்லாமல் நம்ம செடன்ட்ரியான ஒரு லைஃப் ஸ்டைலில் வந்து இருக்கிறது. இதெல்லாம் தாண்டி மூன்றாவது முக்கியமான விஷயம், ஏன்னா இப்போ காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நான் என்னெல்லாம் உணவுகள் எடுத்துக்கணுங்கிறது எனக்கு தெரியும் டாக்டர், ஸோ அதே மாதிரி ரெகுலராக நான் எக்ஸசைஸும் பண்ணுறேன், ஆனாலும் எனக்கு சர்க்கரை வந்து அளவு அதிகமாக இருக்குது, கட்டுப்பாட்டுக்குள்ளே வரல அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நபர்களுக்கு அவங்களுடைய stress லெவல் ஒரு முக்கியமான காரணமாக இருக்கும், அவங்களுடைய எண்ண ஓட்டங்கள். இந்த 3 விஷயங்கள் தான் வந்து சர்க்கரை வியாதி வர்றதுக்கு முக்கியமான காரணமாக இருக்குது. ஸோ இதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம ரொம்ப ஈஸியாக இந்த சர்க்கரையை வந்து ரிவர்ஸ் பண்ணிடலாம். அதே மாதிரி இந்த சர்க்கரையை வந்து குறைக்கக்கூடிய ஒரு சூரணம் எப்படி தயாரிக்கிறது அதையும் பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். முதல்ல உணவு முறை. இந்த உணவு முறைகளை பொறுத்த வரைக்கும் ஈவன் நீங்கள் திருக்குறளில் பார்த்தீங்க அப்படின்னா மருந்து அப்படிங்கிற ஒரு அதிகாரம் இருக்கும். அந்த அதிகாரத்தில் எந்த விதமான மருந்துகளை பற்றியுமே வந்து திருவள்ளுவர் பேசியிருக்க மாட்டார். எப்படி சாப்பிடணும் அப்படிங்கிறத பற்றி தான் வந்து பேசியிருப்பார். அதுவும் என்னென்ன உணவுகள் சாப்பிடணும் அப்படின்லாம் கூட சொல்லியிருக்க மாட்டார். நீங்கள் எப்படியெல்லாம் சாப்பிடணும், தீயளவின்றி தெரியாது உண்பன் நோய் அளவின்றி படும், அதாவது உனக்கு பசி எவ்வளோ இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நீ உன்னுடைய உணவை வந்து எடுத்துக்கோ, ஸோ அப்படி நீ எடுத்துக்கிட்டீங்கன்னா உனக்கு நோயே வராது அப்படிங்கிறத சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி முன்னாடி சாப்பிட்ட உணவு வந்து செரிச்சிடுச்சா அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு அடுத்த வேளை உணவை நீ எடுத்துக்கோ, அப்பதான் உனக்கு நோயே வராது அப்படிங்கிறத வந்து திருவள்ளுவர் சொல்லியிருப்பார். ஸோ நம்ம சாப்பிடக்கூடிய உணவு முறையும் அந்த கால அளவும் ரொம்ப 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 அவசியம். பசிச்சு சாப்பிடணும். அதே மாதிரி அந்த சாப்பிடக்கூடிய உணவு வந்து நம்மளுடைய சூழ்நிலைக்கு ஏற்றவாறு, நம்மளுடைய தட்பவெட்ப நிலைக்கு ஏற்றவாறு இருக்கணும். ஸோ நம்ம சாப்பிடக்கூடிய இந்த பீஸா, பர்கர் இதெல்லாம் நம்மளுடைய செரிமானத்துக்கு அது உகந்த ஒரு விஷயமும் இல்லை. அதில் யூஸ் பண்ணக்கூடிய நிறைய கெமிக்கல்ஸ் அப்படிங்கிறது வந்து நம்மளோட உடல்ல வந்து ஒரு அசௌகரியத்தை வந்து உண்டாக்கி செரிமான கோளாறுகளை வந்து உருவாக்கும். இதுதான் நாளடைவுல சர்க்கரை வியாதியை வந்து உண்டாக்கும். ஸோ சர்க்கரை வியாதி வர்றதுக்கு உணவு முறைகளை நம்ம பண்ணக்கூடிய தவறுகள் வந்து பசிக்காம சாப்பிட்றது, அதிகமான உணவுகளை வந்து சாப்பிட்றது, நேரம் தவறி வந்து சாப்பிட்றது, அதை சாப்பிடக்கூடிய உணவு வந்து நம்மளுடைய செரிமானத்துக்கு ஏற்ற மாதிரி, நம்மளுடைய பசியோட தன்மைக்கு ஏற்ற மாதிரி, நம்மளுடைய கலாச்சாரம் சார்ந்த ஒரு உணவா வந்து இல்லாமல் இருக்கிறது, இதெல்லாம் வந்து ஒரு முக்கியமான காரணம். முக்கியமான இன்னொரு விஷயம், நம்ம உணவை நல்லா மென்று சாப்பிடணும். உணவை நல்லா மென்று சாப்பிடும் பொழுதே நம்ம வாயில் இருக்கக்கூடிய உமிழ்நீர் கூட அது வந்து மிக்ஸ் ஆனது அப்படின்னா அங்கேயே கார்போஹைட்ரேட்டோட செரிமானம் வந்து தொடங்கிடும். ஆனால் நம்ம ரொம்ப ஃபாஸ்ட்டாக சாப்பிடும்போது நம்ம வயிற்று பகுதியில் வந்து புரோட்டீனோட செரிமானம் தான் முதல்ல தொடங்கும். அதுக்கப்புறமா ரொம்ப நேரமாக நம்மளுடைய ரத்தத்தில் வந்து அந்த சுகரோட அளவு வந்து அதிகரிச்சுக்கிட்டே இருக்கிறதுக்கு நம்ம சரியாக மென்று சாப்பிடாதது ஒரு முக்கியமான காரணம். ஸோ இதுதான் நம்ம உணவில் பண்ணக்கூடிய தவறுகள். ஸோ உணவை வந்து நல்லா பசிச்சு சாப்பிடணும். அதே மாதிரி உங்களுடைய உடலுக்கு ஏற்ற மாதிரி தட்பவெப்பநிலைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து நல்லா மென்று சாப்பிட்டீங்க அப்படின்னா சர்க்கரையை வந்து நம்ம நல்லா கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரலாம். ரெண்டாவது நம்ம உடற்பயிற்சி பண்ணுறது. ஸோ உடற்பயிற்சி அப்படின்னு சொன்னோன்னே நம்ம நிறைய ஜிம் ஒர்க் இந்த மாதிரி தான் பண்ணணும் அப்படின்னு இல்லை. ஒரு 45 நிமிஷம் எளிமையான ஒரு நடை பயிற்சி, ஒரு 15 நிமிஷம் நம்ம யோக பயிற்சிகளையும் சுவாச பயிற்சிகளையும் பண்ணுறது, இதுவே வந்து உங்களுக்கு போதுமான ஒன்று. அதிகப்படியான எக்ஸசைஸும் வந்து நமக்கு அவசியம் இல்லை. ஸோ அதனால் ரெகுலராக ஒரு வாக்கிங், ஒரு சன்லைட்டில் வந்து எக்ஸ்போஷர் ஆகிற மாதிரி நல்ல காற்றோட்டம் இருக்கக்கூடிய இடத்துல நீங்கள் ஒரு வாக்கிங் போனீங்க அப்படின்னாலே உங்களுடைய சர்க்கரையை வந்து கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்துடலாம். முக்கியமாக சில வகையான ஆசன பயிற்சிகள்லாம் இருக்குது. அது வந்து நம்ம அடிவயிற்று பகுதிக்கு இருக்கக்கூடிய தசைகளை வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணக்கூடிய ஆசன பயிற்சிகள் ரொம்ப எளிமையாக சூரிய நமஸ்காரம். சூரிய நமஸ்கார பயிற்சியை வந்து ஒரு 21 முறை பண்ணிங்கனாலே உங்களுடைய அந்த சர்க்கரை வந்து நல்லா கட்டுப்பாட்டுக்குள்ளே வரும். ஏன்னா உங்களுடைய அடிவயிற்று பகுதி, தொடை பகுதி, கால்கள் எல்லாமே இதில் வந்து அந்த யோக பயிற்சிகளில் வந்து நம்ம எல்லாமே என்கேஜாக இருக்கும். ஸோ அதனால் உங்களுக்கு அந்த சர்க்கரையோட அளவு நல்லா கட்டுப்பாட்டுக்குள்ளே வரும். அதே மாதிரி நாடி சுத்தி பிராணாயாம பயிற்சிகளையும் வந்து நீங்கள் பண்ணலாம். இது நீங்கள் உடற்பயிற்சியில் வந்து பண்ண வேண்டிய விஷயம். மூன்றாவது முக்கியமான விஷயம் உங்களுடைய எண்ண ஓட்டங்கள். இந்த இடத்துல தான் நிறைய பேர் வந்து நம்ம தவறுகள் பண்ணுறோம். உங்களுடைய எண்ணங்களும் சர்க்கரையை வந்து உருவாக்குமா? நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க, என்னுடைய ஹஸ்பண்ட் இறந்துட்டார் டாக்டர், அப்போ ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருந்தேன், அந்த டைமில் தான் எனக்கு வந்து சுகர் வந்தது. ஒரு சிலர் வந்து சொல்லுவாங்க, ஸோ நான் ஒரு புது வேலைக்கு வந்து வந்தேன், அந்த வேலையில் வந்து ஒரு சில டார்கெட் இருந்தது, அதை பற்றியே நான் யோசிச்சுட்டே இருந்தேன், சரியான தூக்கம் வந்து இல்லை, அந்த டைமில் தான் வந்து எனக்கு சுகர் வந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் வந்து அந்த கர்ப்ப காலத்தில், அது ஃபர்ஸ்ட் ப்ரெக்னன்சியோ இல்லை வந்து அந்த ப்ரெக்னன்சி அப்படிங்கிறதே ஒரு பயமான ஒரு சுச்சுவேஷனாக இருந்தது அப்படின்னா அந்த காலகட்டத்தில் வந்து எனக்கு சுகர் வந்துச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய கதைகள் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ ஏதோ ஒரு விஷயம் உங்களுடைய மனதை வந்து பாதிக்குது, அந்த எண்ண ஓட்டங்கள் மீண்டும் மீண்டும் உங்களுடைய மனதில் இருக்கு, அது ஒரு பயத்தை வந்து உருவாக்குது, இல்லை நீங்கள் செய்யக்கூடிய வேலைகளில் ஒரு திருப்தியான மனநிலை உங்களுக்கு இல்லை அப்படின்னா அது வந்து உங்கள் உடம்புல கார்டிசால் லெவலில் வந்து அதிகப்படுத்தும். இந்த கார்டிசால் stress ஹார்மோன். ஸோ இந்த ஹார்மோன் வந்து இன்சுலினோட செயல்பாட்டை வந்து குறைச்சிடும். அதனால தான் வந்து ரொம்ப சீக்கிரமாக உங்களுக்கு வந்து சர்க்கரை வியாதி வந்துடுது. சர்க்கரையும் வந்து கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வர முடியாத ஒரு நிலையும் வந்து இருக்கு. ஸோ அதனால ஸ்ட்ரெஸ்ஸை முக்கியமாக திருப்திகரமான மனநிலையை வந்து உருவாக்குறது. அதே மாதிரி ஒரு பயம் சார்ந்த ஒரு விஷயமா இருக்கு, இந்த வேலையை நான் எப்படி செய்ய போறேன், இல்லை ஒரு தனிமை வந்து இருக்கு, ஒரு திடீர்னு ஒரு இழப்பு இருக்கு, இந்த மாதிரி சமயங்கள்ல நமக்கு பிடிச்ச நபர்களோட இதை வந்து பகிர்ந்துக்கிறது, இல்லை அதற்கேற்ற மாதிரியான தியான பயிற்சிகள், யோக பயிற்சிகள், இல்லை கடவுள் வழிபாடு, இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்துல நம்மளை வந்து என்கேஜ் பண்ணிக்கிறது. இது வந்து உங்களுடைய எண்ண ஓட்டங்களை ஒரு திருப்தியான ஒரு மனநிலையும் பயம் இல்லாத ஒரு மனநிலையும் வந்து உருவாக்கும். ஸோ இதெல்லாமே வந்து உங்க சர்க்கரையை வந்து ரிவர்ஸ் பண்றதுக்கு நீங்க ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயங்கள். மருந்துகளை பொறுத்த வரைக்கும் நீங்க ஒரு சில சூர்ணம் வந்து ப்ரிப்பேர் பண்ணி ரெகுலராக எடுத்துக்கிட்டீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து இந்த சுகரோட அளவு நல்லா கட்டுப்பாட்டுக்குள்ள வந்திருக்கு. மருந்துகளோட அளவை கொஞ்சம் கொஞ்சமாகவே வந்து நிறுத்தியிருக்காங்க. இந்த மருந்தை வந்து சாப்பிட்டு அது என்ன சூர்ணம் அப்படின்னா ஆவாரம் பூ, சிறுகுறிஞ்சான், நாவல் கொட்டை, இது மூன்றும் வந்து நீங்கள் நாட்டு மருந்து கடைகளில் வாங்கிக்கோங்க. அது கூட நம்ம வீட்டிலேயே இருக்கக்கூடிய கருவேப்பிள்ளை, வெந்தயம், கரிமஞ்சள், இந்த 6 பொருட்கள் தான். ஸோ இந்த கரிமஞ்சள் அப்படிங்கிறது வந்து நம்ம சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணக்கூடிய அந்த வரலி மஞ்சளோட பொடி தான். இது வந்து கர்க்குமின்கிற ஒரு அல்கலாய்டு இருக்கிறதுனால நம்மளுடைய இந்த இன்சுலினோட சென்சிட்டிவிட்டியை வந்து அது பேலன்ஸ்டாக வச்சுக்கும். அதே மாதிரி இன்சுலினோட செக்ரேஷனையும் வந்து இது இன்க்ரீஸ் பண்ணும். அதே மாதிரி வெந்தயம் நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், அதில் வந்து கரையக்கூடிய நார்ச்சத்துக்கள், அதே மாதிரி கரையாத நார்ச்சத்துக்கள் இருக்குது. இது வந்து நம்மளுடைய கட் பாக்டீரியாஸ்க்கும் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி நம்மளுடைய உணவுப் பொருட்கள் வந்து அதிகப்படியான சர்க்கரை உட்கிரகிக்கிறதையும் வந்து இது குறைக்கிறதுனால சர்க்கரை வந்து இது கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரும். ஸோ கருவேப்பிலை அப்படிங்கிறது வந்து நல்ல இரும்பு சத்து, கால்சியம் சத்து இருக்கிறது, அதிகப்படியான நார்ச்சத்து இருக்கக்கூடியது, நம்ம கல்லீரலை பாதுகாக்கக்கூடியது. ஸோ இது வந்து ரத்த சர்க்கரையோட அளவை குறைக்கிறதுக்கு நம்ம வந்து யூஸ் பண்ணலாம். இந்த கருவேப்பிலையை நிழல் காய்ச்சலாக வீட்டில் வந்து காய வச்சுட்டு, அதாவது வெயிலில் இல்லை நிழலில் வந்து ஒரு டவல் மேலே நீங்கள் போட்டு அதை நல்லா காய வச்சுட்டு அந்த கருவேப்பிலையை நீங்கள் வந்து பயன்படுத்தலாம். அதே மாதிரி ஆவாரம் பூ, ஆவாரை இருக்க சாவாரை கண்டதுண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம உடம்புல இருக்கக்கூடிய அதிகப்படியான வெப்பத்தை வந்து குறைக்கிறது, அதே மாதிரி சர்க்கரையோட அளவு வந்து குறைக்கிறது. ஸோ இந்த ஆவாரம் பூ பற்றி இன்னைக்கு நிறைய பேருக்கு தெரியும். ஸோ ஆவாரையில எல்லா பாகத்துமே பயன்படுத்தலாம், பூ வந்து ரொம்ப சிறந்தது. அதே மாதிரி சிறு குறிஞ்சான், நாவல் கொட்டை, இதுவும் வந்து சர்க்கரை வந்து கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வருது. ஸோ இது எல்லாத்தையுமே ஈக்குவல் குவான்டிட்டி எடுத்துட்டு நீங்கள் பொடி பண்ணி வச்சுக்கோங்க. எனக்கு சர்க்கரை வந்து வந்துருச்சு, ஒரு 200க்குள்ளே இருக்குது அப்படின்னா உணவுக்கு அப்புறமா காலையில் ஒரு டீஸ்பூன், நைட்டில் ஒரு டீஸ்பூன் நீங்கள் வெது வெதுப்பான வெந்நீரோட கலந்து எடுத்துக்கலாம். ஒரு 200க்கு மேலே இருக்குது அப்படின்னா 3 வேளையுமே வந்து நீங்கள் இதை எடுத்துக்கிறது நல்லது. ஸோ இல்லை சர்க்கரை வராமல் தடுத்துக்கணும்னு நினைக்கிறேன், ஒரு ப்ரீ டயபெட்டிக் கண்டிஷனில் இருக்கேன் அப்படின்னா இதை உணவுக்கு முன்னாடி ஒரு அரை டீஸ்பூன் காலையிலையும் அதே மாதிரி ஈவினிங்லேயும் வந்து நம்ம எடுத்துக்கலாம். இல்லைன்னா ஒரே டீஸ்பூனாக காலையில் வந்து உணவுக்கு முன்னாடி வெது வெதுப்பான வெந்நீரோட வந்து எடுத்துக்கலாம். ஸோ இது கூட நீங்கள் உணவு முறைகளையும் வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். அதே மாதிரி வந்து உடற்பயிற்சியும் ஃபாலோ பண்ணணும். முக்கியமாக உங்களுடைய எண்ணங்களை வந்து முறைப்படுத்தணும். அது கூட நான் சொன்ன இந்த சூர்ணத்தையும் நீங்கள் எடுத்துக்கும் போது உங்களுடைய சர்க்கரையை வந்து நீங்கள் மீண்டும் நார்மலான ஒரு லெவலுக்கு வந்து கொண்டு வந்துடலாம். நிறைய பேர் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மருந்துகளையே நிறுத்தி முழுவதுமாக இதுலேருந்து வெளியே வந்திருக்காங்க. ஸோ நான் சொன்ன இந்த முறைகளை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், கண்டிப்பாக சர்க்கரையிலேருந்து மீண்டு வரலாம். நிறைய பேர் இளம் வயதிலே இப்போ வந்து சர்க்கரை நோயால் பாதிக்கப்படுறாங்க. 25 வயது, 28 வயது, இந்த வயதுலலாம் டைப் 2 வகையான சர்க்கரை நோயால் வந்து பாதிக்கப்படுறாங்க. ரொம்ப சீக்கிரமாகவே அவங்க இன்சுலின் டிபெண்டான ஒரு கண்டிஷனுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ அந்த மாதிரி நிலையில் இருக்கிறவங்க கண்டிப்பாக நான் சொல்லக்கூடிய இந்த மெத்தட்ஸை வந்து ஃபாலோ பண்ணுங்க. உணவு முறை, வாழ்வியல் முறை கண்டிப்பாக உங்களுடைய எண்ண ஓட்டங்கள், அது கூட நான் சொன்ன இந்த சூர்ணமும் நீங்கள் பயன்படுத்தும் போது கண்டிப்பாக உங்களுடைய சர்க்கரையை வந்து ரிவர்ஸ் பண்ணிக்கலாம். தேவைப்பட்ட ஒரு மருத்துவ ஆலோசனையும் எடுத்துட்டு இந்த விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுடைய சர்க்கரையை கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சுக்கலாம்.